என்னன்னா உங்களோட இதுல மதத்துல கணவர் இருந்தா ஏன் உங்களோட மனைவி 40 நாளைக்கு இருக்கணும் ஜித்தாவில?
இறந்தால் சரி. அதாவது என்ன கேட்கிறாங்கன்னா ஒரு அழகான கேள்விதான், பாத்தீங்களா எப்படியெல்லாம் மனசுல வச்சு இருக்கிறாங்கன்னு கேள்வி. கணவன் இறந்து விட்டால் உங்களோட மனைவிமார்களே 40 நாள் வந்து இத்தா என்று இருக்கணும் என்று கேட்கிறாங்க. அக்கா பேர் என்னது? கலாவதி. அப்ப சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, கணவன் இறந்து விட்டால் 40 நாள் ஒரு சடங்காக இத்தா என்ன என்னமோ இருக்கணும் என்றீங்களா, அது ஏன் என்று கேட்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு திருத்தம் என்னண்டா, நம்ம சமூகத்துல 40 நாள் தான் இருக்கிறாங்க. ஆனா அது 40 நாள் இல்லை. கணவன் இறந்தால் 4 மாதங்களும் 10 நாட்களும் இத்தா என்று இருக்கணும். கணவனை விவாகரத்து செய்தால் 3 மாதவிடாய் காலங்கள், அதாவது கிட்டத்தட்ட 3 மாதங்கள் இத்தா என்று இருக்கணும். 2 இருக்குது. கணவன் இறந்தால், மரணித்து விட்டால் மனைவி 4 மாதம் 10 நாட்கள் இதா இருக்கணும். கணவனின் மனைவியை விவாகரத்து செய்து விட்டால், கணவன் விவாகரத்து செய்தாரு, அப்ப மனைவி 3 மாத காலம், கிட்டத்தட்ட 3 மாத விடாய் காலம் அவங்க இதா இருக்கணும் என்று சொல்லுது. அப்ப இது என்ன என்னமோ ஒரு சடங்குன்னு சொல்ற மாதிரி இருக்குது, இது என்னன்னு கேட்கிறாங்க. இதுக்கு இத்தா தான் பேர். அவங்களே சொல்லிட்டாங்களே இத்தா. இத்தா என்றால் அரபுல இத்தன்றது கணக்கிடுதல், கணக்கு பண்றது, கணக்கு பண்ணணும், நாட்களை எண்ணுவது. இத்தத்தண்டா நாட்களை, நாட்களை எண்ணலாம், எதையும் எண்ணலாம். இந்த இடத்துல எதை சொல்லுதுண்டா, கணவன் இறந்தாலோ விவாகரத்து செய்தாலோ நாட்களை எண்ணிக்கொள்ள வேண்டும். எதுக்கு நாட்கள் எண்ணணும்? கணவனை இழந்த ஒரு பெண்ணாக இருந்தால் 4 மாதம் 10 நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும். அதுக்கு இந்த நாட்களை எண்ணிக்கொள். துஷ்டம் அனுஷ்டிப்பதெண்டா, இப்ப கணவன் இறந்துட்டா, இறந்த அடுத்த நாளே மனைவி இன்னொருத்தரை கல்யாணம் கட்டினா என்ன பாப்பான், என்னடி நீ எப்ப அண்ணன் வந்து அண்ணன் சாவான் திண்ணை காலியாக என்று பார்த்து கொண்டிருந்தியோ, உடனே மாப்பிள்ளைய மாத்திரத்துக்கு பார்த்தியோ, நல்லா இவள் தான் விஷம் வச்சிருப்பாள். உடனே சந்தேகம் வருமா இல்லையா? வந்துரும். அப்ப இது ஒரு மாதிரியா இருக்குதா இல்லையா? பொதுவா இஸ்லாத்துல கவலையை அனுஷ்டிப்பதற்கு 3 நாட்கள் கொடுக்கப்படும். 3 நாள் தான். என்ற சொத்து பறி போகுது, காலம் முழுவதும் தழுவாணியா பிடிச்சு கொண்டு தலையணையை அணைத்து கொண்டு அழுது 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 இருக்கணும் என்றதெல்லாம் இல்லை. அப்படியா என்ன பண்ண, கடவுளுடைய நாட்டம் விதி நடந்துருச்சு என்று மனசை சரி செஞ்சு கொண்டு போகணும். அதிகப்படியா 3 நாட்கள் தான் கவலை அனுஷ்டிக்கணும். காலம் முழுவதும் அதை நினைச்சு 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 நான் விரும்பியவனை திருமணம் முடிக்க கிடைக்கவில்லை, அவன் தான் என்னுடைய வாழ்க்கை என்று நினைச்சு நினைச்சு இருந்தா அவன் என்ன செய்வான் தெரியுமா? இன்னொருத்தரை கல்யாணம் முடிச்சு நல்ல புள்ளைய பெற்றுக்கொண்டு சந்தோஷமா வாழுவான். நாங்க தான் ஏமாறுவோம். இதெல்லாம் கருத்துல கொண்டு தேவையில்லாம கவலை என்ற பேர்ல நீ உன்னை அழித்துக் கொள்ளாதே. 3 நாட்கள் தான் கவலை. இந்த கவலைய கணவன் இழந்தால் 4 மாதம் 10 நாட்கள் வரைக்கும் வைக்குது.
ஏன் வைக்குதுன்னு கேட்டா, ஒன்று கவலையை தெரிவிக்கணும். ஏதாவது ஒரு நாள் வைக்கத்தானே வேணும். எத்தனையாவது நாள் வைக்கணும். 10 நாளோ 20 நாளோ 30 நாளோ 40 நாளோ வைக்கணும். 40 நாள் வச்சா ஏன் 40ன்னு கேட்பாங்க, 30 நாள் வச்சா ஏன் 30ன்னு கேட்பாங்க, அதுல 4 மாசம் 10 நாள் என்று கேட்பாங்க. என்ன காரணம்னா, ரெண்டாவது ஒரு காரணம் இருக்குது. கணவனும் மனைவியும் சந்தோஷமா வாழுவாங்க தானே, கருத்தரித்திருக்கலாம், கருத்தரிச்சிருக்கலாம் தானே. கணவன் இழந்த சோகத்துல இவ இருப்பா. ஒரு 10 நாள் கழிச்சு சோகம் முடிஞ்சிருச்சு, 11வது நாள் இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, உங்களோட வாழ்க்கை எப்படியே போகுது, நான் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்றேன். பழைய கிளாஸ்மேட்டா இருப்பான், உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்றேன்ட்டு வாரான். சரி, வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுவோம், நல்லவன் தான், நம்மளோட ஒண்டா படிச்சவன் தானே, ஏமாத்துக்காரன்ல தெரிஞ்ச வரைக்கும் நல்லவன் தானே வாழ்க்கைப்படுறோம். குழந்தை பிறக்குது, திடீரென்று கர்ப்பமாகறாங்க. அவன் கேட்டான்னு வைங்க, இது ஏன் குழந்தையா அவன் குழந்தையா, யாருட குழந்தை? இவன் சொல்ல, உன் குழந்தை தான் ஐயா, உனக்கு தான் ஐயா பெத்தேன். அது அவன் குழந்தை, அவன் குழந்தைக்கு நான் பொறுப்பெடுக்க இயலாது. இப்படி சர்ச்சைகள் வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இருக்குது. இப்படி ஒரு சர்ச்சை இருப்பதனால, இப்படி ஒரு சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதனால இஸ்லாம் என்ன சொல்லிச்சேன்டா, நீங்கள் 3 மாதங்களை தாண்டுற அளவுக்கு ஒரு நாள்ல, அதுக்கு பிறகு என்ன செய்ய, உங்களோட திருமணத்தை மறுமணத்தை செய்து கொள்ளுங்கள். என்னதான் மூடி மறைச்சாலும் முதல் கணவனுக்கு ஒரு குழந்தை கற்பத்துல இருக்குதுன்னு சொல்லி 3 மாசத்துக்கு பிறகு மூடி மறைக்கலுமா? இவளா என்ன செஞ்சு மூடி மறைக்க நினைச்சாலும் அது என்ன செய்யும், தானா வயித்தை தள்ளிக்கொண்டே போயிடும். விளங்கிருமா இல்லையா? அப்ப 4 மாசம் 10 நாள் நீ கிளியர் ஆகிரு, ஃப்ரெஷ் ஆகிரு, தூய்மை ஆகிரு. நீ இன்னொருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டால் நீ வாழ்க்கைப்படுவது அவனுக்கு தூய்மையான முறையில் என்பதை நிலைநிறுத்தி விட்டு வாழ்க்கைக்கு சென்று விடு. கணவனை இழந்தால் இந்த ரெண்டும் இருக்குது, துக்கமும் இருக்கணும், நீ தூய்மையை நிரூபிக்கும் வண்ணமும் இருக்கணும். இதே விவாகரத்தானா, இதேதான் விவாகரத்தானா, இவன் சரியில்லைன்னு இன்னொருத்தன் கிட்ட போறதுக்கு விவாகரத்தாகலாம், அல்லது இவன் தொந்தரவு பண்றான், நோவினை செய்கிறான் என்று இன்னொருத்தனோட வாழ்றதுக்கு விவாகரத்தாகலாம். 3 மாதவிடாய் காலம் பாருங்க, அது மாதவிடாய் காலம் என்று சொல்றதுல என்ன விளங்குது? கற்பம் தரிப்பது, குழந்தை இருக்கிறதா இல்லையா என்பது அறிந்து கொள்வது. இதே மார்க்கம் சொல்லுது திருக்குர்ஆன்ல. அதுல இறைவன் சொல்கிறான், நீங்கள் கருத்தரித்திருக்கும் பொழுது, கற்பமான நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய கணவனை நீங்கள் இழந்தால் பிரசவிக்கும் வரை உங்களுடைய இத்தா காலம் நீடிக்கும். 4 மாசம் 10 நாள் இழந்தா, 3 மாத விடாய் காலம் விவாகரத்து செய்தால், இது எல்லாம் யாருக்கு? சாதாரண நிலையில் இருக்கும் பெண்களுக்கு. இதே கற்பமாயிருந்தா பிரசவிக்கும் வரைக்கும், அதாவது ஏற்கனவே கற்பம் என்று ஆகிருச்சு, குழந்தைய பெத்தெடுத்து இதுதான் என்னுடைய குழந்தை, ஏண்ட குழந்தையோட பொறுப்பெடுப்பியா அப்ப வா, திருமணம் முடி, உன்னதான் பொறுப்பெடுப்பேன், குழந்தைய பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்றியா? தயவு செய்து கடவுளின் பெயரால் என்னை விட்டு அகற்றி விடு சாத்தான் என்று அனுப்பி விட்டுறணும். என்னையும் குழந்தையும் பிரிச்சிடாதே என்று அந்த கற்பம் தரிக்கும் வரைக்கும் அந்த மாத அந்த இத்தாவுடைய காலம், மறுமணம் செய்யும் காலம் நீடிக்கிறது என்று இஸ்லாம் சொல்லுது. அப்ப இந்த மாதிரி ஒரு தூய்மையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, இன்னும் சொல்ல போனால் இன்றைய நவீன அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? என்னதான் கணவன் மனைவி நேர்மையாக சந்தோஷமாக நம்பிக்கையோடு வாழ்ந்தாலும் பல இடங்கள், சில பல இடங்கள்ல துரோகங்கள் நடக்கலாம். இந்த துரோகங்களை கண்டறிவதற்கு கருவியல் ஆய்வாளர் ஒருவர், அவர் என்ன செஞ்சாருண்டா, ஒரு கண்டுபிடிப்பு செய்யறாரு. கருவறையில 3 மாத காலங்களுக்கு கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தால் அதன் தடயங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. எத்தனை தடவை இவன் மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறான் என்றத அந்த தடயங்கள் கருவறையில் பதிவு செய்யப்படுகின்றன. அப்ப இந்த செல்களை ஆய்வு செய்யும் போது, DNA test பண்ணும் போது, கருவறையை ஆய்வு செய்யும் பொழுது எத்தனை தடவை கடைசியா இவன் கணவனுடன் இல்லறத்தில் ஈடுபட்ட நாள் எது, நேரம் எதுன்றத அறிவியல்ல கண்டுபிடிக்கலாம். அப்ப 3 மாச காலம் என்ன செய்து கரு கணவனின் அந்த இணைப்பை ஆதாரமாக பதிவு செய்து கொள்கிறது. இந்த பதிவு இருக்கும் காலம் வரைக்கும் இன்னொத்தனோட நீ வாழ்ந்தண்டு வை, எந்த கணவனோட எப்ப வாழ்ந்தாண்டு வேடிக்கை என்ன தெரியுமா? அவனை கண்டுபிடிச்சிட்டு அவனோட மனைவியிட கருவறைய டெஸ்ட் பண்ணிட்டான். கர்ப்பப்பைய, கருவறையில கர்ப்பப்பை, கரு வந்து கருவறண்டா வந்த பிறகுதானே, கரு தரிச்ச பிறகுதானே கர்ப்பப்பைய டெஸ்ட் பண்ணி பார்க்கிறான். அவனுக்கே நெகட்டிவ் ரிசல்ட் ஒன்று வந்துருச்சு. என்னது? அவனுடைய மனைவி இன்னும் யாரோடையோ என்ன செஞ்சுக்கிறாங்க, இல்லத்துல ஈடுபட்ட ஆதாரம் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி ஆதாரம் பதிவு செய்வதற்கும் இந்த காலம் தேவை என்பது அறிவியல் சொல்கிறது. எனவே இந்த இத்தாவை அனுஷ்டிக்கிறோமே தவிர இந்த 40 நாள் என்றது இல்லை. அப்படி இத்தாவை கடைபிடிப்பதாக இருந்தாலும் என்ன செய்ய முடியாது? தனி அறையில, இருட்டறையில ஒதுங்கி ஓரமாக இருந்து ஆண்களையும் பார்க்காமல், நம்ம பழைய காலத்து ஆக்கள் என்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? இந்த இத்தாவை கடைபிடிக்கும் பெண்களை சிறு குழந்தைகள் கூட பார்க்க கூடாதாம். ஏன்னா கர்ப்பமான தாய்மார்கள் கூட பார்க்க கூடாதாம். ஏன்னா சிறு குழந்தையா இருந்தாலும் அது ஆண் தானே, அந்நிய ஆண்கள் பார்க்க கூடாது. கர்ப்பமான தாய்மார்கள் தாயோட கருவறையில் ஆம்பளை புள்ள இருந்தா பார்த்துட்டா அது அபசகுணமாகிரும். இப்படியெல்லாம் மூட நம்பிக்கைகள் வச்சிருந்தாங்க. இதுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதை தகர்த்து எறிந்து இந்த மூட நம்பிக்கைக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்ற பிரச்சாரத்தை நாங்கள் பல ஆண்டு காலமாக செய்து வருகிறோம். அதனால எங்கட சமூகம் இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க. இது அறிவியல் ரீதியான ஒரு விஷயமே தவிர, மார்க்க ரீதியான ஒரு அனுஷ்டானமே தவிர, சடங்கு சம்பிரதாயத்துக்காக செய்யப்படுகின்ற ஒரு காரியம் அல்லவென்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.